WPS Soundarapandi Nadar Pattiveeranpatti அவர் அந்த காலகட்டத்தில் மாவட்ட தலைவராக, ஜில்லா போர்டு தலைவராக இருந்தபோதுதான் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு அதுவரை இல்லாத உரிமையை பேருந்துகளிலே ஏறி அந்த இருக்கைகளிலே அமர்ந்து செல்லக்கூடிய அந்த உரிமையை சவுந்தரபாண்டியனார் ஏற்படுத்தி கொடுத்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள் பேருந்துகளிலே பயணிப்பதற்கும் ஆங்காங்கே அவர்கள் சமமாக நடப்பதற்கும் கோயில்களுக்குள்ளே அவர்களை அழைத்துச் செல்வதற்கும் அன்றைக்கு நீதி கட்சி பாடுபட்டது. பின்னர் அதுவே திராவிடர் கழகமாகி திராவிட முன்னேற்ற கழகமாக பரிணமித்து அதற்கு பின்னர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தொடங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் 93இலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் தாய்க்கழகமாகிய திராவிடர் கழகத்தின் பக்கபலத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது.